வணக்கம். கலித்தொகையிலிருந்து ஒரு பாடல். இந்த பாடல் குறிஞ்சித்திணை பாடல். பாடியவர் கபிலர். தலைவி தலைவன் செஞ்ச குறும்புத்தனத்தை தன்னுடைய தோழிகிட்ட சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பாடல் தலைவி கூற்று பாடல். பாடல்: சுடர்தொடீ கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதக்க செய்யும் சிறுபட்டி. மேலோர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே. உண்ணுநீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடர் பொன் சிரகத்தால் வாக்கி சுடரிலாய் உண்ணுநீர் ஊட்டிவா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்று என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவனொருவன் செய்ததுகாண் என்றேனா? அன்னை அலறிப் படர்தர தன்னை யான் உண்ணுநீர் விக்கினான் என்றேனா? அன்னையும் தன்னை புறம்பு அளித்து நீவ மற்று என்னை கடைக்கண்ணால் கொல்வான்போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். இந்த பாடலினுடைய பொருள், வளையல் அணிஞ்சிருக்கக்கூடிய பெண்ணே, என்னுடைய தோழியே, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல தெருவில் நம்ம மணல் வீடு கட்டி விளையாடுவோம். திடீர்னு ஒருத்தன் ஓடி வந்து தன்னுடைய காலால் ஒரே உதையா அந்த மணல் வீட்டை உதைச்சி விட்டுட்டு போயிடுவான். அது மட்டுமா அவன் செஞ்சான்? அம்மா நமக்கு ஆசை ஆசையாக தலையில பூ வச்சு விட்டாங்க. அந்த பூவை பிடுங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவான். அதோட நம்ம பந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது கூட அந்த பந்தை வந்து பிடுங்கிட்டு ஓடிடுவான். அதே மாதிரி தான் இப்பயும் அவன் ஒரு சின்ன குறும்புத்தனம் பண்ணிட்டான். சின்ன வயசுல செஞ்ச குறும்புத்தனத்தை மாதிரியே இப்பயும் குறும்புத்தனம் பண்ணிட்டான். என்னன்னா, ஒரு நாள் எங்கள் அம்மாவும் நானும் வீட்டில் இருந்தோம். யாரோ ஒருத்தவங்க வீட்டு வாசல்ல நின்று, வீட்டில் யார் இருக்கீங்க, தாகமாக இருக்கு, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாங்க. எங்கள் அம்மாவும் தங்க சொம்பு நிறைய தண்ணி மோந்து என் கையில் கொடுத்து வெளியில் நிற்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வான்னு அனுப்புனான். நானும் வந்திருக்கிறது இவன் தான்னு தெரியாமல் போயிட்டேன். கடைசியில் போய் பார்த்தா என்னுடைய தலைவன். அவன் சின்ன வயசுல செஞ்ச குறும்புத்தனம் மாதிரியே இப்பயும் குறும்புத்தனம் பண்ணிட்டான். சொம்பை வாங்குறதுக்கு பதிலாக எட்டி என் கையை பிடிச்சிட்டான். நான் பயத்தில் ஐயோ அம்மா இவன் என்ன செய்கிறான்னு வந்து பாருன்னு கத்திட்டேன். உடனே அம்மா அலறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்தாங்க. அம்மா கிட்ட இவனை மாட்டி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவனுக்கு குடிக்கும்போது தண்ணி விக்கிக்கிச்சு அப்படின்னு ஒரு சின்ன பொய் சொல்லிட்டேன். எங்கள் அம்மாவும் அதை உண்மைன்னு நம்பி என்னை இந்த பக்கமாக வாடி அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அவனுடைய முதுகை நீவி விட்டாங்க, பார்த்து குடிப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போது இவன் குறுகுறுன்னு என்னை பார்த்து சிரிச்சான். சரியான திருட்டு பையன் மகண்டி இவன், சின்ன வயசுல மாதிரியே இப்பயும் குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு தலைவி தனக்கு தலைவனால ஏற்பட்ட ஒரு சின்ன நகைச்சுவையான அனுபவத்தை தன்னுடைய தோழிகிட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நன்றி.